வணக்கம் Mr. Venkatesan.
வணக்கம் சார்.
உழவன் ஆட்டு பண்ணையுடைய முகவரி சொல்லுங்களேன்.
உழவன் ஆட்டு பண்ணையோட முகவரி பார்த்தீங்கன்னா சார், கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் லக்கூர் வில்லேஜில் நம்ம ஃபார்ம் இருக்குங்க சார்.
இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு இல்லை கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு, இதில் உங்களுக்கு எத்தனை ஆண்டு அனுபவம்?
ம் ம் ஸோ இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆச்சுன்னா நம்ம ஆடு வளர்ப்பு ஆரம்பித்து அஞ்சு வருஷம் முடிஞ்சுதுங்க சார்.
சரிங்க, அதாவது உங்களுக்கு ஐந்து ஆண்டு அனுபவம் இருக்குது.
ம்
கண்டிப்பாக நண்பர்கள் வந்து இதுக்கப்புறம் நிறைய பேர் பண்ண ஆரம்பிக்கலாம், இல்லை ஏற்கனவே வந்து ஆரம்பித்தவங்க இன்னும் ஒரு சில வழிமுறைகள் தெரியாமல் இருக்கலாம்.
கண்டிப்பாக. ம்
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இந்த இந்த வழிமுறைகள்லாம் பின்பற்றினா இந்த வெள்ளாடு வளர்ப்பை பரண்மேல் வளர்ப்பு முறையை லாபகரமாக கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது முக்கியமான பாயிண்ட்ஸ் நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா?
ம் ம் இருக்குங்க சார்.
ம் எத்தனை பாயிண்ட்ஸ் சொல்லலாம்?
அதாவது முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து பாயிண்ட் சொல்லலாங்க சார். அந்த பத்து பாயிண்ட்டை கம்பல்சரி அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து ஃபெயிலியர் இல்லாமல் நம்ம பண்ணையை சக்ஸஸாக கொண்டு போகலாங்க சார்.
ம்
அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண் வளம் ப்ளஸ் வந்து தண்ணிங்க. இது ரெண்டு தான் முதல் விஷயங்க.
ம்
ஆ ஓகேங்க சார். நான் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி ஆடு வளர்ப்பிற்கும் மண் வளர்ப்பிற்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரியான புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு இல்லை மற்ற நண்பர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொட்டில் முறை ஆடு வளர்ப்புன்னு எடுத்ததுக்கு அப்புறமே அதுக்கு தேவையான பசுந்தீவனத்தை ஃபுல்லாகவே வந்து நாம் சொந்த லேன நிலத்தில் தான் உற்பத்தி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ கோஃபோராக இருக்கட்டும் இல்லை சவுண்டல் வேலி மசாலா எந்த தீவனமாக இருந்தாலும் நமக்கு ப்ராப்பராக வரணும் அப்படின்னா மண் வளம் அப்படிங்கிறதாங்க ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு விஷயம் மண் வளம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வளம். இது ரெண்டும் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போதைக்கு பண்ணையை ஆரம்பிக்கிறவங்க இல்லை இதுக்கு முன்னாடி ஆரம்பித்தவங்களும் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு ரொம்ப நாளாக வந்து தரிசாக கிடந்த நிலம் ப்ளஸ் வந்து புதுசாக வாங்கி எந்த ஒரு விவசாயம் பண்ணாத ஒரு ஒரு லேண்டில் வந்து புதுசாக வந்து இந்த மாதிரியான தீவனம் உற்பத்தி பண்ணி நம்ம பண்ணை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வராங்க. பட் அவங்க வரவங்கள வர வேண்டாம், அது தவறுன்னு நான் சொல்ல வரல. பட் இருந்தாலும் அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய தீவனத்தோட உற்பத்திங்க ப்ளஸ் வந்து அதனுடைய எப்படி சொல்கிறது அந்த பச்சைத்தன்மையில் வ அது வளர்ச்சி முளைப்புத்திறன் இது எல்லாமே வந்து குறையிறதால அந்த பண்ணையை சக்ஸஸாக கொண்டு போகிறதுக்கு முடியல. அதுக்கு அவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த மண்ணை வந்து நல்லா ப்ராப்பர் பண்ணணும். ஓ இப்போ பலதானிய பயிர் வரைச்சி அவங்க அந்த மண்ணை மல்டி சீலிங் உழவு ஓட்டி அது மாதிரி ரெடி பண்ணலாம். இல்லை ஒரு முறை நஞ்சை கம்ப்ளீட்டாக ஓட்டிட்டு அதில் தண்ணியை நிப்பாட்டி ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் வேறு ஒரு பயிர் பிளான் பண்ணலாம். இல்லையா அதாவது இயற்கையோ இல்லை ரசாயனமோ உரத்தை நல்லா மண்ணுக்கு கொடுத்து இதை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த தீவன உற்பத்திங்கிறது ஓரளவுக்கு வரும். இதையும் தாண்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பண்ணையில் நிறைய நண்பர்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த களைகள். முக்கியமாக வந்து அவங்க ஒரு தீவன பயிர் போடுறாங்க அப்படின்னாவே அவங்க போட்டுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து களை எடுக்க ஆரம்பிச்சிடணும். பட் அப்படியே ஆரம்பித்தாலும் களைகள் வந்து மண்டிடுது. அதை அவங்களால கே கேர் பண்ணி கொண்டு வர முடியல. உதாரணத்துக்கு இப்போ டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோரை அருகு இது ஏகப்பட்டது இருக்குங்க. அந்த மாவட்டத்தில் உள்ளவங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு கட்டிங்கில் அந்த தீவனத்தை உற்பத்தி பண்ணுறதே அவ்வளோ சிரமமாக இருக்குது. அதுலேயே அவ்வளோ போராடி கொண்டு வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த கட்டிங் வரணும்னா மண் வளம் நல்லா இருக்கணும், களைகளும் கண்ட்ரோலாக இருந்தால் தான் வரும். அதுலேயே நிறைய பேருக்கு பசுந்தீவன உற்பத்தி அடியாயிருதுங்க. இதனால தான் பரண்மேல் முறையில் முக்கியமாக தாயாடு வச்சு வளர்ப்பு வளர்ப்பவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிடுது. இந்த விஷயத்தை எல்லாமே ப்ராப்பராக பார்த்துக்கிட்டு அவங்க வந்தாங்கன்னா இதில் பிரச்சனை இல்லை. பாயிண்ட் ஒன்று முடிஞ்சது. பாயிண்ட் நம்பர் ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சரிவிகித பசுந்தீவன உற்பத்தி. அதாவது சரிவிகித சரிவிகித பசுந்தீவன உற்பத்தி என்ன அப்படின்னா, ஒரு ஃபார்ம் நம்ம ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான புல் வகை, தானிய வகை, ப்ளஸ் வந்து பயிர் வகை, இந்த மூணு வகையான தீவனத்தில் நம்ம ரொம்ப வந்து பெருசாக இது இல்லாமல் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நமக்கு புல் வகை, ப்ளஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பயிர் வகை. உதாரணத்துக்கு கோ ஃபோரோ சூப்பர் நேப்பியரோ நேப்பியர் வகையில் ஏதாவது ஒரு தீவனம் ஒரு பாதி அளவுக்குங்க. ப்ளஸ் அது கூட வந்து வேலி மசால், சவுண்டல், அகத்தி, மல்பரி இந்த மாதிரியான பயிர் வகை தீவனத்தில் ஒரு ரெண்டு மூணு வகையான தீவனத்தை ப்ராப்பராக ரெடி பண்ணி அவங்க கொடுத்துக்கிட்டாங்கன்னா ஓரளவுக்கு வந்து அவங்க பண்ணை சக்ஸஸாக கொண்டுட்டு போயிடலாங்க. அடுத்தது மூணாவது விஷயம், மூணாவது பாயிண்ட்டு, வருஷம் முழுவதும் இப்போ நம்ம என்ன ரேஷியோவில் சொல்கிறோமோ அதே ரேஷியோவில் அவங்களுக்கு தீவன உற்பத்தி குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு பனிக்காலங்களில் குறையிறது, மழை காலங்களில் குறையிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் இல்லாமல் அவங்க ப்ராப்பராக அந்த பசுந்தீவன உற்பத்தி கொண்டு வந்துட்டாங்கன்னா மேக்சிமம் அவங்களுக்கு ஃபெயிலியரே இருக்காதுங்க. இதை தாண்டி நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பசுந்தீவன உற்பத்தி எல்லாம் நம்ம ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டோம். இதை தாண்டி வந்து அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடனே அடர் தீவனம் தான் நமக்கு செலவு கொஞ்சம் கூடும். அந்த அடர் தீவனத்தில் கொடுக்கக்கூடிய தீவனத்தில் ஒரு பாதி அளவுக்கு ஆகும். நம்ம சொந்த லேண்ட்லேயோ இல்லை சொந்த இதில் நம்ம ரெடி பண்ண முடிஞ்சதுன்னா அதனுடைய செலவை நம்ம வந்து குறைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்ம நாலு ஏக்கர் பிளான் இடம் வச்சுருக்கோம்னா அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஏக்கர்லையாவது ஒரு மக்காச்சோளம், கடலை இந்த மாதிரியான பயிரை வந்து பண்ணிவிட்டு அதிலிருந்து வரக்கூடிய புண்ணாக்கோ இல்லை ப்ளஸ் வந்து மக்காச்சோளத்தை எடுத்து அவங்க வந்து அடர் தீவனத்துக்கு யூஸ் பண்ணாங்கன்னா அதுலேயும் செலவை குறைக்கலாம். பாயிண்ட் நம்பர் வந்து அஞ்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் குத்தகைக்கு எடுத்து பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணுறதோ அந்த நிலத்தில் வந்து நம்ம கொட்டகை அமைக்கிறதோ மேக்சிமம் வந்து தவிர்க்கிறது நல்லது. இது என்னோட தனிப்பட்ட கருத்துங்க. ப்ளஸ் வந்து குத்தகைக்கு நிலம் எடுத்து அவங்க பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணலாம், பிரச்சனை இல்லை. அவங்க வந்து ஷெட் அமைக்கிறது அவங்க சொந்த லேண்டில் வந்து ஷெட் அமைச்சிக்கிட்டு பசுந்தீவன உற்பத்தி மட்டும் வந்து நம்ம தனி இடத்துல பண்ணி கொண்டு வரலாம். அப்படி நம்ம கொண்டு வரும்போது என்ன ஒரு விஷயம்னா ப்ராப்பராக பண்ணிக்கணும். அதாவது நல்ல இடமா இருக்கணும். ப்ளஸ் வந்து ஒரு அஞ்சு வருஷமோ மூணு வருஷமோ லீஸுக்கு எடுத்து நம்ம பண்ணும்போது எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம குத்தகைக்கு எடுத்து அந்த இடத்துல ஷெட்டு போட்டுட்டோம் அப்படின்னா அது போட்டிகள் சில பொறாமைகளால் அந்த ஷெட்டை எடுக்கணும், இல்லை வேறு நம்ம இடத்துக்கு மாற்றணும் அப்படிங்கும்போது அது வீண் செலவில் வந்துடும். பண்ணை லாஸில் போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சிருங்க. அதனால் பசுந்தீவன உற்பத்தியை வந்து குத்தகைக்கு எடுக்கிறத மேக்ஸிமம் தவிர்த்திடலாம். பட் இல்லைனாலும் வந்து ஒரு ஒரு தரமான மண், நல்ல ஒரு மண் வளம் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து அந்த மாதிரி இடத்த குத்தகைக்கு எடுக்கலாம். ஏன் இதை நம்ம அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நாம் சொந்த நிலத்துல வந்து நம்ம வந்து பசுந்தீவன உற்பத்தி பண்ணி பண்ணை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நமக்கு லாஸ் வரும், பெரிய லாஸ் வராது. ஆனால் குத்தகைக்கு எடுத்து பண்ணுறோம்னா குத்தகைக்கு வரக்கூடிய அந்த லேண்டை ரெடி பண்ணுறது, ப்ளஸ் வந்து அந்த அந்த மண்ணோட தன்மை எப்படி இருக்குன்னு தெரியாது. சிரமப்பட்டு மாற்றி குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆகிடும். அந்த மண்ணை ப்ராப்பராக தரமாக கொண்டு வரதுக்கு ரெண்டு வருஷம் முடிஞ்சிடும். ஆட்டு பண்ணையை பொறுத்தளவுக்கு மூணுலேருந்து நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு ப்ராஃபிட்டை பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது ரெண்டு வருஷம் மண் வளத்துக்கு போயிட்டு இடையில வந்து அந்த இடத்த நமக்கு வேண்டாம், இல்லை கொடுக்கணும், வேறு அவங்க நிலத்துக்காரங்க எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது இதில் சக்ஸஸாகவே கொண்டு போக முடியாது. குத்தகைக்கு நிலம் எடுக்கிறீங்கனால் குறைஞ்சது பத்து வருஷம் உங்கள் கையில் அந்த நிலம் இருந்து நீங்கள் பண்ணும்போது ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா தவிர்க்கிறது நல்லது.
அடுத்தது பாயிண்ட் நம்பர் ஆறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து ஒரு சிட்டிலேயோ இல்லை மற்ற ஒரு வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இந்த ஆட்டு பண்ணையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பட் அது தவறு கிடையாது. கூடுதல் வருமானம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அவங்க வந்து ஒரு எண்ணம் ப்ளஸ் ஆரம்பிக்கிறாங்க. அதில் என்ன அவங்களுக்கு மைனஸ் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையாட்கள் வந்து அவங்க வச்சிருக்க வேலையாட்கள் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அவங்களுக்கு ப்ராப்பராக வருவாங்களா அப்படிங்கிறது முதல் விஷயம். நம்ம வைக்கக்கூடிய ஆட்களுக்கு ஆட்டு பண்ணையை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு அனுபவம் உள்ள ஆட்களை வைக்கும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இது வந்து விவசாய வேலை மாதிரி வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வருவாங்க, ரெண்டு நாள் கழிச்சு வேறு ஆள் வரும்போது அவங்கள மாற்றி மாற்றி பண்ணக்கூடிய விஷயம் இது கிடையாதுங்க. அப்படி நம்ம பண்ண முடியாது. இருக்கிற ஆள் வந்து ப்ராப்பராக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். அவங்களுடைய ஒர்க்கில் வந்து எந்த ஒரு ஏமாத்தலும் இல்லாமல் கரெக்டாக பண்ணுறவங்களா இருந்தால் இந்த தொழிலை வந்து நம்ம சக்ஸஸாக கொண்டுட்டு போகலாம். இதையும் தாண்டி வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொங்கல் லீவ் வருது, தீபாவளி லீவ் வருது, அந்த டைமில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து அவங்க வராமல் இருந்தாலும் நாம் வந்து அந்த இடத்துல இருந்து ஓரளவு கஷ்டப்பட்டாலும் இல்லை கூட அடிஷ்னலாக நம்ம வீட்டுக்காரங்க இப்போ ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறவங்க அனுசரித்து அவங்க அந்த வேலையை செய்ய முடியும், என்னால் ஒரு மூணு நாள்லேருந்து ஒரு அஞ்சு நாள் வந்து என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க இது சக்ஸஸாக கொண்டு போயிடலாம். இல்லைன்னா வந்து இது சிரமமாக இருக்குங்க. அடுத்தது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கறிக்காக குட்டிகளை வளர்ப்பாங்க. கடா குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டனிங் பண்ணுவாங்க. அவங்க வந்து மோஸ்ட்லி அடர் தீவனம் தான் அதிகம் கொடுக்குறாங்க, ட்ரை ஃபோடர் காஞ்ச தீவனம் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் பிரச்சனை இருக்காது, ஓரளவுக்கு சமாளிச்சிக்கலாம். என்ன மாதிரி வந்து தாயாடு வச்சு பண்ணுறவங்க வேலையாட்கள் சரியான முறையில் வரவங்களாக இருந்து அவங்கள செலக்ட் பண்ணணும். ப்ளஸ் வந்து பண்ணையில் அவங்க ஒரு ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் முழுக்க வேலை பார்க்குற அளவுக்கு இருக்கிறவங்க இதை ஆரம்பித்தா சக்ஸஸாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்துங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பாயிண்ட் நம்பர் ஏழுங்க. நம்ம ஒரு பண்ணையை வந்து சக்ஸஸாக கொண்டு போகணும் அப்படின்னா பசுந்தீவனம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அவங்களுடைய தாயாடு செலெக்ஷன் முக்கியங்க. தாயாடு எடுக்கும்போது ஓரளவுக்கு பால் வறக்கும், நல்ல ஒரு தரமான குவாலிட்டியான தாயாடு எடுத்துட்டாங்கன்னா அந்த பண்ணையை சக்ஸஸாக கொண்டு போகிறதுக்கு இது ஒரு அடித்தளமாக அமையும். ப்ளஸ் வந்து ப்ரீடிங்காக விதை கடாய்க்காக தேர்வு பண்ணும்போது அதனுடைய கிடாயோட குவாலிட்டியும் நல்ல தரமாக எடுக்கும்போது ஆடுகள் சினை பிடிக்கிறதா இருக்கட்டும், பிறக்கக்கூடிய குட்டியும் நல்ல வெயிட்டில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. அது ம்
உங்களுடைய அஞ்சு ஆண்டு அனுபவத்தில் எத்தனை விதை கடாயை நீங்கள் மாற்றிருக்கிறீங்க? ஏன்னா இன்பிரீடிங்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி சொல்லுங்களேன், சுருக்கமாக சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க. ஆ என்னோட அஞ்சு ஆண்டு அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கடா மொத்தம் மாற்றிருக்குங்க. ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு போயர் கிராஸ் கடா ஒன்று இருந்திருக்கும்.
ம்
அந்த கடாயை மாற்றிட்டு அடுத்தது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கடா இருந்ததுங்க, அந்த கடாயை மாற்றியாச்சு. இதில் இடையில பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம நண்பர்களுடைய பண்ணையில் எடுத்த கடாங்க. அதனால் வேறு ஒரு ஃபார்மில் இருந்து எடுத்த கடா தான் இது.
சரி.
இப்போ ரெண்டு கடா இருக்கும்போது வந்து அந்த இன்பிரீடிங் ஆகாத நம்ம ஃபார்மில் இருந்து எந்தெந்த குட்டிகள் வருது, எந்த பேட்ச் எதுக்கு வருதுன்னு சொல்லிட்டு கடாயை நம்ம மாற்றி செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்
அப்படி போடும்போது நமக்கு குட்டிகளோட பர்த் வெயிட்டு ப்ளஸ் வந்து அந்த எப்படி சொல்கிறது ஊனம் இல்லாமல் ப்ராப்பரான குட்டிகள் பிறக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணுங்க.
ஓகே.
ஓகேங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் நம்பர் வந்து எட்டு.
ம்
எட்டாவது பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ அந்த தாயாடு வச்சு வளர்க்குறவங்களுக்கு அவங்களுடைய பிறக்கக்கூடிய குட்டிகளோட இறப்பு விகிதத்தை எந்த அளவுக்கு குறைக்கிறாங்களோ அப்போ தான் அவங்க பண்ணை வந்து சக்ஸஸாக கொண்டு போக முடியுங்க.
ம்
அதுக்கு அவங்க என்ன ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா பசுந்தீவனம் ப்ராப்பராக இருந்துக்கணும். அடுத்தது வந்து தாயாட்டோட மில்க் ஈல்டு நல்லாயிருக்கும். குட்டிகள் பிறக்கும்போது எந்த அளவுக்கு கேர் எடுத்து பார்த்து அவங்க அந்த குட்டியை வந்து பிறக்கும்போது இறப்பு இல்லாமல் கொண்டு வராங்க. அடுத்தது வந்து அந்த குட்டிகளுக்கு பிறந்த உடனே டிடி போடணுங்க.
ம்
கம்பல்சரி ஆட்டுக்கு குட்டிக்கு நம்ம டிடி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த குட்டிகளோட அந்த குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நாளுக்குள்ளே வரக்கூடிய சில பிரச்சனைகளை தவிர்த்து குட்டியை ப்ராப்பராக கொண்டு போக முடியுங்க.
ஓகே,
ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீனாக மில்க்கு ஒரு ஒரு பிறந்ததுலேருந்து ஒரு அறுபதுலேருந்து ஒரு தொண்ணூறு நாள் வரைக்கும் போதுமான அளவுக்கு அந்த குட்டிகளுக்கு வந்து தாய்ப்பால் கிடச்சிதுனாவே எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் அந்த தா குட்டியை வந்து ப்ராப்பராக கொண்டு போயிடலாம். தாய்ப்பால் பற்றாக்குறையாக இருந்தால் குட்டிகளுக்கு இளங்குட்டிகள் வந்து வளர்ச்சி குறையும். ப்ளஸ் வந்து அந்த குட்டிகளோட குடற்புழு தாக்கம் இந்த மாதிரியான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மில்க்கு நல்லா இருந்ததுனால குட்டி வந்து நல்லா கொண்டு வந்துடலாம். நமக்கு பண்ணையை லாபகரமாக கொண்டு போயிடலாங்க.
சரி. அடுத்தது இப்போ ஒரு புதுசாக ஒருத்தங்க வந்து பண்ணை ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒரு பத்து ஆடோ ஒரு பதினஞ்சு தாயாடோ வாங்குறாங்க அப்படின்னா ஒரே இடத்துல தேர்வு செய்யறது நல்லதா இல்லை வெவ்வேறு இடத்துல தேர்வு செய்யறது நல்லதா, எப்படி?
ம். ஓகே. ம். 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 அதாவது அதாவது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நம்மக்கிட்ட பேசுகிறவங்களும் மற்ற இடத்துலையும் நம்ம இருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரிய வருது அப்படின்னா, தாயாடு கிடைக்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
ம்
தாயாடுனா சினையாக இருக்கிற ஆடு நல்ல குவாலிட்டியான தரமான ஆடுகள் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா நான் இப்போ நம்ம பண்ணையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ உள்ள பெட்டை குட்டிகள் மட்டும்தான் கொடுக்க முடியுது. தாயாடு உற்பத்தி குறையுது. அதே மாதிரி மற்ற பண்ணைகளையும் வந்து எடுக்கும்போதும் தாயாடு சினையாக கிடைக்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்படி சினையாக கிடைச்சி நீங்கள் எடுத்தாலும் நீங்கள் சொல்கிற நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, ஒரு பண்ணையில் வந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு இருபது தாயாடு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு பண்ணையை சூஸ் பண்ணுங்கள். ஒரு பண்ணையிலேருந்து பத்து ஆடு எடுங்க. அப்படி பத்து ஆடு எடுக்கும்போது தான் எட்டுலேருந்து ஏழு ஆடு நமக்கு குவாலிட்டியே கிடைக்கும். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமே எடுக்கும்போது கண்டிப்பாக நமக்கு குவாலிட்டி கிடைக்கவே கிடைக்காது. ஒரு சில பேர் வந்து பண்ணையில் சரியில்லாத ஆடு கழிச்சு கொடுக்குற ஆடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நான் அதை தான் அப்படி தான் கொடுப்பாங்கன்னு சொல்ல வரல. பட் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன ச எடுக்கிறோமோ ஒரு பத்தோ அஞ்சோ எடுக்கும்போது அதில் வாங்குறதுல கண்டிப்பாக ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஒரு பத்து ஆடு எடுக்கிறோம்னா எட்டு ஆடு வந்து தரமாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
சரி. அப்படி ரெண்டு மூன்று இடத்துல நம்ம வந்து தாயாடுகளை தேர்வு செஞ்சு கொண்டு வரும்போது அது எல்லாம் ஒரே இடத்துல விடும்போது அது முட்டிக்கிற குணம் அது இருக்கத்தானே செய்யுது.
ம்.
அது தலசேரியாக இருந்தாலும் சரி, நாட்டினமாக இருந்தாலும் சரி.
கண்டிப்பாங்க. ஆடுனா இப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் முற்ற பிரச்சனைலாம் வந்து மேக்ஸிமம் நம்ம பண்ணையிலேருந்தே வந்து பிறந்து வரக்கூடிய குட்டிகளில் இந்த பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஆடும் ஒன்றா தான் இருக்குது.
ம் அதுக்கு தான் கேட்குறேன். அதுதான் இந்த கேள்வியோட நோக்கமே அதுதான்.
அதுதான் எல்லா ஆடும் ஒன்றா தான் இருக்குது. அந்த முட்டிக்கிற பிரச்சனை நைன்ட்டி பர்சன்ட் கிடையாது. அப்படி முட்டுனாலும் ரொம்ப ஒரு ஒரு ஆக்ரோஷமாக முட்டி அந்த ஆடுகளுக்கு ப்ராப்ளம் அளவுக்கு இல்லை. சும்மா அந்த தீனி போடும்போது ஒரு இடிக்கும் ஓடிடும். ஆனால் தனித்தனியாக நீங்கள் ரெண்டு பண்ணையில் கொண்டு வரீங்கன்னா அந்த ஆடுகள் வந்து இப்போ நம்ம கொட்டில் முறையில் ஆடு வளர்க்கறதுக்கு காரணமே பேட்ச் வைஸாக பிரித்து வைக்கிறது தான். சினையாடு, குட்டி ஆடு, தாயாடு, கிடா இப்படி பிரித்து வைக்கும்போது ரெண்டு பண்ணையில் எடுத்துகிட்டு வரீங்கன்னா ரெண்டு பண்ணை ஆடு தனித்தனியாக வச்சுருங்க. இதில் எந்த இஷ்யூவும் கிடையாது. நீங்கள் என்ன ஷெட்டு போடுறீங்களோ அந்த ஷெட்டு போடுறதுல இப்போ ஒரு இருபது அடிக்கு போட்டிங்கன்னா பத்து பத்தாக பிரிச்சுருங்க.
ம்
அதில் அந்த பண்ணையில் எடுத்துகிட்டு வந்த ஆட்டை அந்த இடத்துல விட்டுருங்க, இந்த பண்ணையில் எடுத்துகிட்டு வந்தால் தனித்தனியாக விட்டுருங்க. இது ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது தாயாடு இன்க்ரீஸ் ஆகும்போது அதுலேருந்து வரக்கூடிய குட்டிகள் வரும்போது நீங்கள் ஒன்றா விட்டுக்கலாம். பட் ஆரம்பத்திலே எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பண்ணையில் எடுத்துகிட்டு வர ஆடை ஒன்றா விடுறதை தவிர்த்துருங்க. அது தனியாக வச்சுருக்கிறது தான் சேஃப். ஓகே, அடுத்து பாயிண்ட் நம்பர் ஒம்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசுந்தீவன உற்பத்தி ப்ராப்பராக கொண்டு வந்துட்டோம், தாயாடு வந்து ப்ராப்பராக செலக்ட் பண்ணிட்டோம். அதுலேருந்து வரக்கூடிய குட்டிகளை விற்பனைங்க. விற்பனை அப்படிங்கிறது வந்து முதல் விஷயம்.
வளர்ப்புக்காக நம்ம குட்டிகள் கொடுக்குறோம் அப்படின்னா என்ன விலைக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி கறிக்காக வந்து நம்ம குட்டிகளை வந்து விற்பனை பண்ணுறோம் அப்படின்னாலும் அது எந்த எந்த வெயிட்டில் வந்து நம்ம சேல் பண்ணும்போது நமக்கு ப்ராப்பராக இருக்கும், எந்த டைமில் வந்து நம்ம சேல் பண்ணுறது நல்ல ஒரு லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணிக்கணும். நம்ம ஏரியாவை பொறுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு கறிக்கு கொடுக்கணும்னா ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து ஒரு பக்ரீத்துக்கோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான நமக்கு ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபிள் வரக்கூடிய வெயிட்டை ரீச் பண்ணதுக்கப்புறம் வளர்ப்புக்கோ கறிக்கோ அந்த குட்டிகளை நம்ம சேல் பண்ணும்போது கண்டிப்பாக லாபகரமாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு லாபகரமாக அமையும் அமையாதுங்க. கறிக்கு கொடுக்கும்போது முப்பது கிலோவுக்கு மேலே வெயிட் கெயின் கொண்டு போனதுக்கப்புறம் நம்ம கொடுக்கும்போது தான் லாபகரமாக அமையும். இதுவும் ஒரு முக்கியமான காரணம், அதையும் பார்த்துக்கணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பத்தாவது பாயிண்ட்டுங்க. பத்தாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிறதுல தமிழ்நாட்டில் பண்ணையை வச்சுருக்கவங்களும் சரி ஆரம்பிக்கிறவங்களும் சரிங்க, ஒரு மைனஸ் என்னென்னா ஒரு தீவனத்தை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு வருஷம் வரணுங்க. அது கோஃபோராக இருக்கட்டும், சூப்பர் நேப்பியராக இருக்கட்டும், சவுண்டல், வேலி மசால் இந்த மாதிரியான தீவனங்களாக இருந்தாலும் ஒரு ஒரு முறை நம்ம பயிர் பண்ணோம்னா நாலு டு அஞ்சு வருஷம் வந்து அது ப்ராப்பராக வரக்கூடிய பயிராக இருக்கணுங்க. அப்படி இப்போ வந்து இருக்கிற பண்ணையாளர்களுக்கு யாருக்கும் வரல. அதாவது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை காரணம் ப்ளஸ் வந்து பனி காரணம். இந்த மழை நாள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குத்துக்கள் வந்து இறந்து போகிறதால சூப்பர் நேப்பியரோ இல்லை வேலி மசாலோ சவுண்டலோ மல்டி திரும்பவும் வந்து தான் புதுசாக நடவு பண்ணுறாங்க. அப்படி நடவு பண்ணும்போது அதாவது கரண செலவு ப்ளஸ் நடவு செலவு பொறுத்து ஒரு ஏக்கருக்கு பத்துலேருந்து இருபதாயிரம் செலவாகுங்க. அப்போ இது வந்து ஒரு கூடுதல் செலவாக தான் இருக்கும். அதாவது ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் அந்த ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து செலவு பண்ணி மண்ணை தரப்படுத்தி ப்ளஸ் வந்து அந்த ஈல்டை கொண்டு வரது எப்படிங்க, ப்ளஸ் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபதனாயிரம் ரூபா செலவு பண்ணி அந்த தீவனத்தை மறுபடியும் உற்பத்தி பண்ணி கொண்டு வந்தோம்னா அது வந்து விவசாயம் செய்கிற கணக்கிலே வந்துடும். விவசாயத்துக்கு எந்த விவசாயம் பண்ணாலும் ஒரு முறை அதை எடுத்துகிட்டு உழவு ஓட்டிட்டு திரும்ப செலவு பண்ணால் தான் வந்து அதில் நமக்கு ப்ராஃபிட் பார்க்க முடியும். அதே மாதிரியே இந்த தீவனம் வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறது மல்டி கட்டிங் வந்தால் தான் லாபம். ஆனால் மல்டி கட்டிங் அதிகம் வர்றதில்லை. நிறைய பண்ணையாளர்கள் திரும்ப போட்டுட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனவரிக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து புதுசாக தான் நடவு பண்ணுறாங்க. அப்படி நடவு பண்ணும்போது அவங்களுக்கு கூடுதல் செலவு தான் இதுவும் வரும். இது அந்த லாபம் பண்ணை சக்ஸஸாக கொண்டு போகிறதுக்கு இதுவும் ஒரு மைனஸாக அமையுதுங்க.
சரிங்க வெங்கடேசன், அதாவது இந்த ஆடு வளர்ப்பை எப்படி லாபகரமாக கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழிமுறைகள் சொன்னீங்க.
ஓகே, கண்டிப்பாங்க.
ஏற்கனவே நம்ம பல முறை பேசியிருந்தாலும் திரும்ப திரும்ப இந்த மண் வளம், பசுந்தீவனம் அதை பற்றி நிறைய விஷயங்களை அழுத்தமாக சொன்னீங்க.
ம் ம் கண்டிப்பாங்க.
அது கண்டிப்பாக நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ம் நன்றிங்க சார்.
உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
முக்கியமாக வந்து இது வளர்க்குறதுக்கு காரணம் காவலுக்கு ப்ளஸ் வந்து ஒரு சின்ன ஆசைன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிப்பட்ட நாய் வளர்க்கணும் அப்படின்ட்டு அதனால் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கோங்க சார்.
ம் ம் குட்டிகள் விற்பனையும் பண்ணுறீங்க?
ஆமாங்க, இந்த பேட்சில் வந்த குட்டிகள் எல்லாமே விற்பனைக்காக தான் ஒரு அஞ்சு குட்டி வெளியில் கொடுத்துருக்கோங்க.
ம்.